Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்லா சிம்பிளான ஒரு பன்னீர் ரோஸ்ட் ரெசிபி தாங்க. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பேன் சூடாகிடுச்சுங்க. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ இதை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறோம் நம்ம. இப்போ கொஞ்சம் வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி நான் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இதில் ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளி கூடயே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுட்ரு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோங்க நம்ம. ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம திறந்து வச்சு அதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கி எடுத்துக்கணுங்க. இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் வதக்கி எடுத்துருக்கேங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி நல்லா குக்காகி எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் நான் பன்னீரை நான் சேர்த்துக்கிறேன். பன்னீர் சேர்த்துட்டு நல்லா மெதுவாக கிண்டி கொடுத்துக்கணுங்க. பன்னீர் சாஃப்டாக இருக்கிறதுனால ஏமா கிண்டும் போது உடஞ்சிரும். அதனால தான் மெதுவாக கிண்டி கொடுத்துக்கணும். இப்போ நம்ம பன்னீரும் சேர்த்துருக்கனால பன்னீருக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு தூவிக்கிறோம். நம்ம நம்ம ஏற்கனவே மசாலாவுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ பன்னீரும் சேர்த்துருக்கனால பன்னீருக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக உப்பு தூவிக்கிறலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குறோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்களேன், நான் சொன்ன மாதிரியே எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்குங்க. இப்போ அடுப்பு அமுத்திக்கிறேங்க. அடுப்பு அமுத்துறதுக்கு முன்னாடி லைட்டாக பெப்பர் பவுடர், கொஞ்சமாக கஸ்தூரி மேதி கஸ்தூரி மேதி தூவி நம்ம அடுப்பை அமுத்திக்கிறலாங்க. நல்லா சிம்பிளான பன்னீர் ரோஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த தோசை கூட, மத்தியானம் ரைஸ் கூட, சப்பாத்தி இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நான் ட்ரை பண்ண மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.